முதல் முதல் யார் கையால ஒருத்தர் சாகரானோ இருக்கிற எல்லாரும் அவங்க கையால தான் சாகணும்ன்றது விதி. என்னைக்கு இடும்பாசூரனை பீமன் வதம் செய்தாரோ அன்னையிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா பீமன் கையால செத்தான். இன்னைக்கு கீச்சகனை வதம் செய்தார்கள், மாடுபிடி சண்டையை முடித்தார்கள். பாண்டவர்கள் நாடு வந்தா தங்கறதுக்கு இடம் கிடையாது, இருக்க இடம் இல்லை. எல்லாத்தையும் சூதில் இழந்து விட்டார் தர்மராஜன். அதனால உபலாய பட்டினம் என்று சொல்லக்கூடிய அந்த உபலாய பட்டினத்தில் பாண்டவர்கள் வந்து தங்கினார். உபலாய பட்டினத்தில் தங்கி இருக்கிற பொழுது துரியோதனை கூப்பிட்டு நாடு கொடுப்பான்னு நினைச்சாங்க. கண்ணா மாதவா, துரியோதனன் சொன்னபடி 12 ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு கால அஜ்ஞாதவாசம் முடிந்து விட்டது. ஆனால் துரியோதனன் இன்னும் நாடு கொடுக்கல கண்ணா. ஏண்டாப்பா நாடு கொடுக்குறவனா அவங்கள காட்டுக்கானா?
அப்படியே வச்சு அப்படியே அசைக்காம அப்படியே புடி.
கண்ணா நாங்க என்ன செய்வது? அழற பிள்ளைதாயா பால் குடிக்கும். என் குழந்தைய பால் கொடுத்து போட்டா இன்னைக்கெல்லாம் தூங்கி கிடக்கும். அது நல்ல குழந்தையா? குழந்தைங்கன்னா ஆரோக்கியமா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், தொந்தரவு பண்ணிக்கினே இருக்கணும், தொல்லை கொடுக்கணும். அப்பதான் குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கும். எந்த நேரமும் அது பாட்டுக்கு தூங்கி இருந்தா அது குழந்தை. அதனால இங்கே அழகான முறையிலே நீங்க போய் அழணும், கேட்கணும். கேட்டாதான் துரியோதனன் மனநிலை வாங்கம்மா, வாங்க. அடி என்னன்னு தெரியும். அப்ப உலுகமா முனிவர் என்று சொல்லக்கூடிய உலுகன் தூது. இந்த தூது பலவிதம் உண்டு. கந்த புராணத்தில் ஒரு தூது வீரவாகு தூது, ராமாயணத்தில் 2 தூது, அனுமன் தூது, அங்கதன் தூது. மகாபாரதத்தில் 4 தூது, உலக தூது, சஞ்சயன் தூது, கிருஷ்ணன் தூது, கடோத்கஜன் தூது. இது இல்லாம இன்னும் தேவலோகத்துல மாதிரி தூதுலாம் இருக்குது. ஆனால் எல்லோருக்கும் தெரிஞ்ச மாதிரி 4 தூது. எத்தனை பேர் தூது போயிருந்தாலும் ஹலோ கண்ணன் தூதுக்கு இணை கிடையாது. நல்லது. கிருஷ்ணன் தூது. ஏன் கண்ணனுடைய தூதை பெருமையாக பேசுகிறார்கள் என்று சொன்னால், எல்லாரும் சொன்ன வேலையை செஞ்சாங்க. தலைவர் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செஞ்சாங்க. கண்ணன் சொன்னதையும் செய்தார், சொல்லாத பல விஷயங்களை செய்தார். என கண்ணன் வந்தது மகாபாரத யுத்தத்தை முடித்து 18 கோடி படை சேனைகளை அழித்து புவிபாரம் தீர்க்க வந்தவன் கண்ணன்.
அப்படி அழகாக பாண்டவர்கள் கண்ணனை அழைத்து கேட்கிறாங்க. உலகன் முதல்ல தூது போனார். உலகனை எதுக்கு தூது அனுப்பினார்? அவர் தூது போனார். முதல்ல பாண்டவர்களுக்காக நாடு கேட்க உலகன் துரியோதனுடைய மனக்கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அனுப்பினார். ஆனா கண்ணனுக்கு தெரியும், எவன் போய் கேட்டாலும் துரியோதனன் நாடு கொடுக்க போறது இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த தூது அப்படின்னா, உலுகுமா முனிவர் கோட்டான் முகம் படைத்தவர். ஒரு வீட்டுல கோட்டான் குடி புகுந்துட்டா அந்த வீட்டுல குடியிருப்பாங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாசம் வீட்டை மூடி வைக்கணும், விளக்கேற்றக்கூடாது. எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு 3 மாசம் கழிச்சு அந்த வீட்டை திறந்து ஏதோ ஒரு மூலையில சுண்ணாம்பு அடிச்சு கூரையில கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி ஒரு கணபதி ஹோமம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள குடும்பம். துரியோதன நாடு கொடுக்கிறானோ இல்லையோ, உலகன் போய் காலில் வச்சுட்டு வந்தா அத்தினாபுரம் அழிந்து போகும். மந்திரம் கால் மதி முக்கால்னு ஒரு பழமொழி. மந்திரம் தெரிஞ்சோ இல்லையோ, மதி வேலை செய்யணும். அதனால மந்திரத்தை விட மதி செய்கிற வேலை அதிகம். தந்திரம்னு சொல்லுவோம், தாந்திரிகம்னு சொல்லுவோம். இந்த தந்திரத்தினால் துரியோதனனை அழிக்கணும். அதுக்காக நீ சும்மா போய் காலை வச்சுட்டு வாயா, நீ தூது போற இல்லையா, அவன் நாடு கொடுக்குறானோ இல்லையா அப்படின்னு உலகனை தூது அனுப்பினார். உலகமா அப்படி ஒரு தூது சென்றார். வாருங்கள் என்று வரவேற்றான் துரியோதனன். ஆசனம் கொடுத்து அமர வைத்தார். என்ன விஷயம்? அப்பா துரியோதனா, நீ சொன்னபடி பாண்டவர்கள் நடந்து கொண்டார்கள். 12 ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு கால அஜ்ஞாத வாசம் முடிந்தது. ஆனா இங்க அதே நேரத்தில் நீ சொன்னபடி நடந்துக்கலையே, சொன்னபடி பாண்டவர்கள் நடந்து கொண்டாங்க, நீ நடக்கலையே. பாண்டவருக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடு. உலகரை ராஜ்யம் என்பது வீரனுக்குரியது. கட்டிய மனைவியை காப்பாற்ற துப்பில்லாத பாண்டவர்களுக்கு ராஜ்யம் ஒரு கேடோ? போ, தர முடியாது. தம்பி, இந்த வீர பேச்செல்லாம் அன்னைக்கு பேசின பாண்டவர்கள் கேட்டுக்கிட்டாங்க. இனிமெல்லாம் பாண்டவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில் இல்லை.
மூச்சு விடுறோம், சீக்கிரம் சாப்பிடுங்க.
நாலு.
முடிச்சுட்டே வாங்க.
நல்லது. அங்கே அழகான முறையில் பாண்டவருக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடுத்துட்டீங்கன்னா நீ அவங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழலாம். இல்ல முடியாது ஆகாதுன்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு கட்டி சுட்டிக்கிட்டு காட்டுக்கு போன மாதிரிலாம் இன்னைக்கு போக மாட்டாங்க. அது அன்னைக்கு, அது அப்போ. இப்ப நிலைமை அப்படி இல்லை. மறுபடியும் சூதாட வேண்டுமா சொல்லு, பாண்டவர்கள் தயாரா இருக்கிறாங்க சூதாட. இல்ல உதச்சிதான் நாட்டை வாங்கணும்னா உதைக்கவும் தயாரா இருக்கிறாங்க. இதை சொன்னா துரியோதனன் சும்மா இருப்பானா? ஏய்! <laughs> கோட்டான் முகம் கொண்டவனே, உலகனை பார்த்து கேட்டான், கோட்டான் முகம் கொண்டவனே, போ வெளியே, ராஜ்யம் கிடையாது. அப்படி. அடப்பா துரியோதனா, வயசுக்கு கூட மரியாதை இல்லாம என்னை பார்த்து கோட்டான் முகம் கொண்டவனேன்னு சொன்ன, உன் நாடும் நீயும் மண்ணோடு மண்ணாய் போவீர்கள்னு வயிறெறிஞ்சு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு உலகன் போய் சேர்ந்தான். ஏற்கனவே தூர்வாசர் சாபம் தலை மேல துரியோதனன். இது ரெண்டாவது. நல்லவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி வச்சுக்கணும். நல்லவங்க வயிறு எரிஞ்சு பாவி என்னைக்கு ஒழிவானோன்னு சொல்ற மாதிரி வாழக்கூடாது. ஆசீர்வாதம் எப்படி பலிக்குமோ அதே மாதிரி நல்லவங்க வயிறு எரிஞ்சு ஒரு வார்த்தை சொன்னாலும் பலிக்கும். அதனால துரியோதனை எல்லா நல்லவங்களுடைய வயிற்றெரிச்சலையும் ஓட்டிக்கணும். இப்ப நாடு தர முடியாது என்று சொன்ன உடனே ராத்திரிக்கு பீஷ்மர்கிட்ட போய் கேட்டான், தாத்தா நான் சபையில ஏதாவது தப்பா பேசுறேன்னா? பேசுறது மொத்தமே தப்பு தானடா. ஆனா துரியோதனன் சொல்ல முடியுமா? அப்பா ஒன்னும் தப்பு இல்லையா, ஏதோ அரசனா நீ என்ன பேசணுமோ அதை பேசியிருக்கிற, அதை விடு தாத்தா. இப்போ நான் என்ன பண்ணட்டும், நீ ஒரு தூது அனுப்பு. உடனே திருதராட்டிர மகாராஜாவை வைத்து ஒரு தூது எழுதுறான். நாடாண்டவர் நாடே, காடாண்டவர் காடே.
காடாண்டவர் காடு.
என் அருமை செல்வங்களே, என் தம்பி பெற்ற சீமான்களே, நான் 100 பிள்ளைகளை பெற்றேன், ஒண்ணு கூட அப்பம் பேச்ச கேட்காது. ஆனா என் தம்பி பாண்டு 5 பிள்ளைகளை பெற்றான், 5ம் தாய் தந்தையின் பேச்ச மதிக்கும். வச வசன்னு பெத்து போறது பெருசு இல்லை, அதை நாம எப்படி வளர்த்தோங்கிறது தான் முக்கியம். ஒன்னோ ரெண்டோ கண்ணா பார்த்து கருத்தோட வளர்த்து பண்புகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். இன்னைக்கு ரீல்ஸ் யார் யார் போடுறாங்க, ட்ரெண்டிங் ரீல்ஸ் யாருது, டக்கு டக்கு டக்குன்னு பேர் சொல்றோம்.
ரொம்ப அதிகமா வேணாம். திருவாசகம் முதல் பாடல், சிவபுராணம் ஒரு 4 வரி சொல்லு தம்பின்னா அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும். நம்மள சொல்றது எங்க ஊர் பக்கத்துல சொல்றேன் அப்படின்னான்றான். என்ன பண்றது தம்பி? ஆனா ரீல்ஸ் பண்ணி கேட்டா மொத்தம் தெரியுது, அரசியலை பத்தி கேட்டா மொத்தம் தெரியுது, ட்ரெண்டிங் மெசேஜ் மொத்தம் புரியுது குழந்தைங்களுக்கு.
ஆமாவா?
வாழ்க்கைக்கு எது தேவையோ அதெல்லாம் விட்டுட்டு எது தேவையில்லையோ அதை தேடி அலையுது மக்கள் உலகம். என்ன காரணம்னா அறியாமை, பிரயோஜனம் இல்லாத விஷயம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்வார், வேதம் நூல் பிராயம் நூறு, மனிதர்தாம் புகுவரேனும் பாதையும் உறங்கி போகும், நின்றதில் பதினையாண்டு பேதைபால் அகனதாகும், பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருள. பச்சை மாமல்லை போல் மேனி பவளவாய் கமலத்தின் அச்சுதா அமரரே ஆயதம் கொழுந்தே என்னும் பச்சை மாம
மலை போல் மேனி பவளவாய் கமல சிங்கம்.
இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் வாழும் அச்சுவை பெரினும் வேண்டே அரங்கமாநகருளானே பச்சை மாமல்லை போல் மேனி.
பவளவாய் கமல சிங்கம்.